Welcome sir, I am Krishna. இதுல என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா solar energy and waste water recovery system. இதில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போறோம், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா அலுமினியம் டியூப் யூஸ் பண்ணியிருக்கேன், கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், அலுமினியம் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கேன். இதனால நமக்கு என்ன யூஸ்னா நம்ம வந்து டேங்க்ல வந்துட்டு வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணி இதை வந்து வெயிலில் வச்சோம்னாக்கா இந்த வாட்டர் வந்துட்டு ஹீட்டாக ஹீட்டாக இந்த கிளாஸ் ஃபுல்லாக கிளாஸ் அண்ட் அலுமினியம் ஷீட்லேருந்து வந்து ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். இதில் என்ன ஆகும்னா இங்கே இன்லெட்ல இருக்க கூலிங் வாட்டர் வந்துட்டு இங்கே ஹார்டாக கிடைக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த வாட்டரை வந்துட்டு நம்ம ஸ்டீமை மட்டும் எடுத்து நம்ம டைனாமோவில் இன்ஜெக்ட் பண்ணும்போது அதுலேருந்து நமக்கு வந்துட்டு எனர்ஜி ப்ரொடியூஸ் ஆகும். இதில் வந்து ப்ராஜெக்ட் ஒன்று, ஆனால் 4 வேஸ் இருக்கு. என்னன்னா வாட்டரை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஹீட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா அந்த வாட்டர் ஹீட் பண்ணது வாட்டர் வந்து 50% வந்து ஹீட்டாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னும் 50% ஹீட் பண்ணும்போது அதுலேருந்து நம்ம எனர்ஜி நல்ல பியூரிஃபை வாட்டராக நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணலாம். இந்த ஃபேன் எதுக்கு வச்சிருக்கோம்னா இங்கே வந்துட்டு ஏர் மாலிகூல்ஸ் நிறையா இருக்கும். அந்த ஏர் மாலிகூல்ஸ்லாம் வந்துட்டு இந்த ஃபேன் வந்து வெளியே எடுக்கும். அதுல ஒரு டைனமோ மோட்டர் நம்ம வச்சு அதுலேருந்து நம்ம வந்துட்டு கரண்ட் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ இது நிறைய இண்டஸ்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ணலாம். வர எலக்ட்ரிசிட்டி வந்து நிறைய கிடைக்கும், பில் வந்து சேவ் ஆகும் சார். Thank you sir.